ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பியூர் காதி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான சாரீங்க அது. கட்டினீங்கன்னா மடிப்பு அவ்வளோ அழகாக நிற்கும். காதி காட்டன் எப்பவுமே கட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், பேரட் க்ரீனு சாரியே அவ்வளோ நைஸாக சூப்பராக இருக்குங்க. கட்டுறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய saree தான் இது. முந்தி பார்ட்டுங்க இது. கோல்டன் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. நல்லா கிளிட்டரிங் ஆகுது. வித் டசல்ஸோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதனோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் வரும். நீங்கள் வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி நீங்கள் சூப்பராக கட்டிக்கலாங்க. இதையே சூப்பரான சாரீங்க இது. இதுலேயே என்ன கலர்ஸ் இருக்குது நம்ம பார்க்கலாம். அடுத்த saree பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு. நல்லா சூப்பரான சாரீங்க. அந்த saree போலவே இதுவும் நல்லா சைனிங்கு. இதனோட பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்க்குறக்கே அவ்வளோ நீட்டாக இருக்குது. வித் டசல்ஸோட இருக்குது. சூப்பரான சாரீங்க. கட்டுறக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் வரும். நீங்கள் வேறு ப்ளவுஸ் கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்த saree பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் ப்ளூ கலர் முந்தி வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குங்க saree. With டசல்ஸோட இருக்குது உங்களுக்கு. பாருங்க, பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி பர்பிள் கலர் வரும். இது வந்து முந்திங்க, சூப்பராக இருக்கும். சில்வர் ஜரி இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. நீங்கள் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான சாரீங்க. ஃபங்க்ஷன் வேர் கூட இது நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420ங்க, ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க.